எல்லாரும் வேத புத்தகத்தை கொஞ்சம் எடுத்துக்கிடுங்களா. அதில் முன் பக்கத்தில் ஒவ்வொரு புத்தகத்துடைய பெயர்கள் போட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் தெரியுமா? மொத்தம் எத்தனை புத்தகங்கள் இருக்குது? அறுபத்தாறு புத்தகங்கள். யாராவது வரிசையை சொல்ல முடியுமா? இப்போ சொல்ல வேண்டாம். சொல் அதான் அதை மையமாக வைத்து ஒரு பாடல் இங்கெல்லாம் கற்றுக்க போடுங்க. ஒருவேளை நம்மளால் சொல்ல தெரியலனாலும் பாடல் மூலமாக நம்ம எல்லாரும் சொல்லலாம். பாருங்க, ஆதியாகமம் யாத்திராகமம் அந்த ஃபுல் அறுபத்தாறு புத்தகத்தை வைத்து ஒரு பாடல். சரியா? எல்லாரும் கவனிங்க. முதலாவது நம்ம கற்றுக்கிடுவோம். மீண்டுமாக எல்லாரும் இணைந்து நம்ம இந்த பாடலை பாடலாம். இது எதற்காகனா, வேதத்தை நம்ம வாசிக்கும் போது எல்லாம் நம்மளுக்கு நமக்கு எல்லாம் தெரிந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த புத்தகத்தின் பெயரை சொல்லுங்கன்னா நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ இந்த பாட்டு படிச்சுட்டோன்னா நம்ம எல்லாரும் சொல்லிடுவோம்ல, எனக்கும் தெரியும், வரிசையாக சொல்லிடலான்னு. சரி, உற்சாகமாக பாடலாமா?
ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத்து. ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத்து, நியாயாதிபதிகள், ரூத். ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள். ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள். ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம், ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம். எஸ்றா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதமே. எஸ்றா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதமே. நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு, ஏசாயா, எரேமியா. நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு, ஏசாயா, எரேமியா. புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசியா. புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசியா. யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், ஆபகூக். யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், ஆபகூக். செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. இவைகள் எல்லாம் இருக்குது நமது பழைய ஏற்பாட்டிலே. இவைகள் எல்லாம் இருக்குது நமது சத்திய வேதத்திலே. இவைகள் எல்லாம் இருக்குது நமது பழைய ஏற்பாட்டிலே. இவைகள் எல்லாம் இருக்குது நமது சத்திய வேதத்திலே.
மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலர் நடபடிகள். மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலர் நடபடிகள். ரோமர் ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், கலாத்தியர். ரோமர் ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், கலாத்தியர். எபேசியர், ஆஹா, பிலிப்பியர், ஓஹோ. எபேசியர், ஆஹா, பிலிப்பியர், ஓஹோ. கொலோசெயர் ஒன்று ரெண்டு தெசலோனிக்கேயர். கொலோசெயர் ஒன்று ரெண்டு தெசலோனிக்கேயர். ஒன்று தீமோத்தேயு, ரெண்டு தீமோத்தேயு. ஒன்று தீமோத்தேயு, ரெண்டு தீமோத்தேயு. தீத்து, பிலேமோன், எபிரேயர், யாக்கோபு ஒன்று ரெண்டு பேதுரு. தீத்து, பிலேமோன், எபிரேயர், யாக்கோபு ஒன்று ரெண்டு பேதுரு. ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூன்று யோவான், யூதா. வெளிப்படுத்தின விசேஷம் யாவும் புதிய ஏற்பாட்டிலே. இவைகள் எல்லாம் இருக்குது நமது சத்திய வேதத்திலே. இவைகள் எல்லாம் இருக்குது நமது புதிய ஏற்பாட்டிலே. இவைகள் எல்லாம் இருக்குது நமது சத்திய வேதத்திலே. இவைகள் எல்லாம் இருக்குது நமது புதிய ஏற்பாட்டிலே. இவைகள் எல்லாம் இருக்குது நமது சத்திய வேதத்திலே. சத்திய வேதத்திலே.
பிடிச்சிருக்கா?